உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழுவினருக்கு அனுர அரசாங்கத்தின் தண்டனை. அரசியல்வாதிகளுக்கும் ஆபத்து. 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம். நாடாளுமன்ற விசாரணை குழு கோரும் எதிர்க்கட்சி. வவுனியா போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த இளைஞன். பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. ஐநாவின் 20 ஊழியர்களை ஆதரவு படைகளால் சிறைப்பிடித்த ஈரான்.
இனி விரிவான செய்திகள்.
பாதாள உலக குழுவினர் இலங்கையின் அரசியலுக்குள்ளும் நுழைந்துவிட்டனர். இந்த குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீருவோம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தின் ஊடாக உரிய தண்டனை வழங்கப்படும். இவர்களுடன் தொடர்புடைய பொதுநபர்கள், அரசியல்வாதிகள் எவரும் தப்ப முடியாது. அவர்கள் அனைவரையும் கைது செய்தே தீர்வோம். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் தலைமறைவாகியுள்ள சகல பாதாள உலக குழுவினரையும் கைது செய்து சிறையில் அடைப்போம். இந்த ஆட்சியில் பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என்று குறிப்பிட்டார். துறைமுகத்தில் இருந்து பரிசோதிக்கப்படாமல் 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் நாடாளுமன்ற விசாரணை குழு ஒன்றை அமைக்குமாறு எதிர்க்கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பான எதிர்க்கட்சியின் கோரிக்கை தற்போது நாடாளுமன்றத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கு உள்வாங்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்னவின் தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்பான நிலையேற்குழு கூடிய போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் இருந்து கட்டாய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியிருந்த 323 கொள்கலன்களை எதுவித பரிசோதனைகளையும் இன்றி சட்டவிரோதமாக துறைமுகத்திலிருந்து வெளியேற்ற அனுமதித்த விவகாரம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு தேவையான பரிந்துரைகளை முன்வைக்க நாடாளுமன்ற விசேட விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த மனு நாடாளுமன்றத்தின் நிகழ்ச்சி நிரலில் 5 நாட்கள் உள்ளடக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதுடன் அது பின்னர் நாடாளுமன்ற செயற்பாடுகள் தொடர்பான நிலையற்குழுவின் அனுமதியின் பிரகாரம் நாடாளுமன்ற செயற்பாட்டில் உள்வாங்கப்படும். குறித்த மனு நாடாளுமன்றத்தினால் அங்கீகரிக்கப்படும் பட்சத்தில் அதில் கோரப்பட்டுள்ளவாறான விசேட விசாரணை குழு ஒன்றை அமைக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வவுனியாவில் 3,59,000 போதை மாத்திரைகளுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் இன்று தெரிவித்தனர். வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சோமரட்ன விஜயமுனி அவர்களின் ஆலோசனையில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவை சேர்ந்த உப போலீஸ் பரிசோதகர் விமல் பியரட்ன தலைமையிலான போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போதே குறித்த போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
வவுனியா A9 வீதியூடாக வவுனியா நகரை நோக்கி பயணித்த பொலிரோ ரக வாகனத்தை ஈபோச சபை சாலைக்கு அருகில் மறித்த போலீசார் விசேட சோதனையை மேற்கொண்ட போது குறித்த வாகனத்தில் கருவாட்டுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போதை மாத்திரைகள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த மாத்திரைகள் மற்றும் வாகனம் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டதுடன் அதன் சாரதியும் கைது செய்யப்பட்டார். குறித்த வாகனத்திலிருந்து 3,59,000 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டதுடன் அதனை வைத்திருந்த கற்பிட்டி பகுதியை சேர்ந்த 23 வயது இளைஞனும் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். தொடரும் சீரற்ற காலநிலையை தொடர்ந்து மகாஓயா மற்றும் தெதுரு ஓயாவில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மகாஓயா படுக்கையின் சில ஆறுகள் அமைந்துள்ள பகுதிகளில் நீரின் மட்டம் அதிகரித்துள்ளது. மழை நிலைமை நீடித்தால் அடுத்த 36 மணி நேரத்திற்குள் அலவ, திவுலப்பட்டி, மேரிகம, பன்னால, வென்னப்புவ, நீர்கொழும்பு, கட்டான மற்றும் தங்கொட்டுவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த மகாஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் குறிப்பிடத்தக்க வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. மழை நிலைமை மற்றும் மகாஓயா படுக்கையை நீர்ப்பாசனம் செய்யும் ஆறுகளின் நீர்மட்டங்களை நீர்ப்பாசன திணைக்களம் பகுப்பாய்வு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் தெதுரு ஓயா படுக்கையின் மேல் மற்றும் நடுத்தர பகுதிகளில் கணிசமான மழைப்பொழிவு காரணமாக தெதுரு ஓயாவின் நீர்மட்டம் வெள்ள அபாயத்தை நெருங்கி வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள ஐநா மையத்திலிருந்து 20 ஊழியர்களை ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் சிறைப்பிடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹவுதிகள் வசம் தற்போது 5 ஏமன் நாட்டவர்களும் 15 சர்வதேச ஊழியர்களும் சிக்கியுள்ளனர். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை விசாரணைக்கு பின்னர் மேலும் 11 பேரை விடுவித்துள்ளனர். இந்த கடுமையான சூழ்நிலையை விரைவாக தீர்க்க ஹவுதிகள் மற்றும் பிற தரப்பினருடன் அதிகாரிகள் தொடர்பில் இருப்பதாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து ஊழியர்களும் விடுவிக்கப்படவும் சனாவில் உள்ள அதன் வசதிகள் மீது முழு கட்டுப்பாட்டையும் மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஹவுதிகள் அந்த வசதியிலிருந்து தொலைபேசிகள், சர்வர்கள் மற்றும் கணனிகள் உட்பட அனைத்து தகவல் தொடர்பு சாதனங்களையும் பறிமுதல் செய்ததாக இன்னொரு ஐநா அதிகாரி தெரிவித்துள்ளார். சனா கடலோர நகரான ஹொடைடா மற்றும் சானா மாகாணத்தில் உள்ள ஹவுதிகளின் கோட்டை உள்ளிட்ட அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் பணிபுரியும் சர்வதேச அமைப்புகளுக்கு எதிராக ஹவுதிகள் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஈரான் ஆதரவு ஹவுதிகளால் இதுவரை 50க்கும் மேற்பட்ட ஐநா ஊழியர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழுவினருக்கு அனுர அரசாங்கத்தின் தண்டனை. அரசியல்வாதிகளுக்கும் ஆபத்து. 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம். நாடாளுமன்ற விசாரணை குழு கோரும் எதிர்க்கட்சி. வவுனியா போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த இளைஞன். பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. ஐநாவின் 20 ஊழியர்களை ஆதரவு படைகளால் சிறைப்பிடித்த ஈரான்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.